சும்மா நீங்கள் ஒரு நாங்கள் பல தடவைகள் இது பேசி இருக்கின்றோம். இந்த டிட்வா புயல் அனர்த்தம், இந்த புயல் அனர்த்தம் சும்மா நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு உப்பை யோசிப்பார்கள். கிட்டத்தட்ட 25,000 மெட்ரிக் டன் உப்பு 12 பில்லியன் ரூபாய்கள் அது இந்த சேதம் அடித்து கொண்டு போயிட்டது. ஆனால் அதை மீள கட்டியமைப்பதற்கு கூட இந்த காசு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று சும்மா உப்புல இருந்து ஆரம்பிக்கலாம். உப்புல இருந்து, கோழியிலிருந்து, ஆட்டிலிருந்து, மாட்டிலிருந்து, அதை நாங்கள் இங்கே சொல்ல தேவையில்லை. அது பல இடங்களில் நீங்கள் பார்க்கலாம். இவ்வாறான ஒரு நிலை அனர்த்தத்தின் மத்தியில் தான் அமெரிக்கா தனக்கான இடத்தை பிடித்திருக்கின்றது. முன்னர் ஒரு இப்ப அமெரிக்கா, இப்ப எல்லோரும் கூறுகிறார்கள் அமெரிக்கா என்ற விமானம் பலாலியில் இறங்கியது. ஏன் இப்ப இறங்கினது? இதற்கு முதலும் இறங்கி இருக்கலாம். அமெரிக்கா என்னடா அங்க ஒரு தடை இல்லை. சீனாக்காரன் கேட்டது போல அம்பாந்தோட்டை இலங்கையில தான் இருக்கு, அனலதீவும் இலங்கையில தான் இருக்குன்றால் ரெண்டு ஒன்று தானே. அப்ப இங்க இருக்கிற நானே அங்க இருக்கிறான் தான் அவன் கேட்டான். அதே போலதான் அமெரிக்கா விமானம் கட்டுநாக்கால் இறங்குதுண்டா பலாலிலும் இறங்கலாம். ஆனால் இதுவரையில் இந்தியாவை ஒரு என்னென்று சொல்றது, ஒரு நட்பும் நட்பும் இல்லாத மாதிரி தான் எதிரியாக பார்க்கவில்லை என்று சொல்லலாம். குவாட்ல கூடி இணைச்சிருந்தாங்க. அந்த நிலைக்கு ஒரு மரியாதைக்கு ஒரு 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 ஜென்டில்மேன் ஒப்பந்தம், அதன் அடிப்படையில் தான் அவங்க அங்காலை பக்கம் இறங்கியல், அது ஒரு புரிந்துணர்வு. ஆனால் அந்த புரிந்துணர்வு முடிவுக்கு வந்து விட்டது என்பதுதான் இந்த பலாலி வான்படை தளத்தில் இறக்கப்பட்ட விமானத்தின் செய்தி. அப்ப அந்த புரிந்துணர்வு முடக்கத்துக்கு வந்து முடிவுக்கு வந்து விட்டது என்ற அந்த செய்தியின் கனாதிதான் இப்போது இந்த வெளிவார அமைச்சர் வரவுகள், இந்திய பயணங்கள் என்று சொல்லி அந்த இந்து சமுத்திர பிராந்தியம் ஒரு பரபரப்பாக இருப்பதற்குரிய காரணம்.